சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். அபிராமி அம்மை பதிகத்திலே பல் குஞ்சரம் தொட்டு என்கின்ற பாடலை நாம் இப்பொழுது சிந்திக்க இருக்கிறோம். அதாவது ஒவ்வொரு மனிதர்களுக்கும், அதுவும் குறிப்பாக பார்த்திங்கன்னா துன்பப்படுகிற மனிதர்களுக்கு ஒரு இயல்பாகவே ஒரு எண்ணம் உண்டு. என்ன அப்படின்னா, நம்ம தான் எல்லா கஷ்டமும் அனுபவிக்கிறோம், மற்றவாள்லாம் லோகத்தில் சௌக்கியமாக தான் இருக்கா, அவள் படுறத கஷ்டத்தை விட நாம் தான் கூட படுறோம் அப்படின்னு ஒரு எண்ணம் எல்லாருக்கும் இருக்குது. அதை அபிராமி பட்டர் கண்டுபிடிச்சி தோண்டி அதை நமக்கு வெளிப்படுத்துகிறார். நான் அப்படியும் கஷ்டப்பட்டுன்னு இருக்கேன், மற்ற எல்லோரும் சௌக்கியமாக தான் இருக்கா, ஏதாவது பார்த்து தயவு பண்ணு அப்படிங்கிற மாதிரி அந்த மனப்பான்மையில் இந்த பாடலை பேசுகிறார், எடுத்துக்காட்டி பேசுகிறார். என்ன சொல்கிறார்? பல் குஞ்சரம் தொட்டு. பல் குஞ்சரம்னா பருத்த மிகுந்த அப்படின்னு அர்த்தம். குஞ்சரம்னா யானை, பெரிய யானையாக இருக்கட்டும். எறும்பு கடையானதொரு, எறும்புனா ரொம்ப சின்ன வஸ்து, பல் குஞ்சரங்கிறது பெருசு. யானை வரை, யானை முதலாக எறும்பு வரையிலான பல்லுயிர்க்கு, எல்லா உயிர்க்கும், எறும்புலேருந்து யானை வரைக்கும் பல் உயிர்க்கும். இதுவாது பரவாயில்ல, அப்படியே யாராருக்கு என்னென்ன சொல்கிறா அப்படிங்கிறத அழகாக பட்டியல் போட்டு காமிக்கிறார் பாருங்கோ. கல்லிடை பட்ட தேரைக்கும், அதாவது சிற்பங்கள் செய்யறதுக்கு கல்லை தேர்வு செய்வா. அதுக்கு பேர், அந்த சம்ஸ்காரத்துக்கு பேர் சிலா சங்கிரகம்னு பேர். அவள் என்ன பண்ணுவான்னா, அதுக்கு பூஜையெல்லாம் பண்ணி அந்த கல்லுக்குள்ளே அந்த கல்லை எடுப்பாள் சிலை பண்ணுறதுக்கு. அப்படி எடுத்தால் அதில் இன்னென்ன கல் எடுக்கக்கூடாது, இன்னென்ன கல் ஒதுக்கப்பட வேண்டியது அப்படின்னு சில கல்லை வச்சுருக்கா. அதை மாதிரி தேரை இருக்கிற கல்லை சிலை செதுக்கக்கூடாது. அப்போ கல்லிடைப்பட்ட தேரைக்கும்னு இவர் தெளிவாக சொல்கிறார். காரணம் என்னென்னா, ஒரு மாம்பழத்தில் வண்டு இருக்கா மாதிரி வெளியில் பார்த்தா மாம்பழம் முழுக்க தெரியும். அது எப்படி மூச்சு விடுறதுன்னு ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம். அது மாம்பழத்தூளில் வண்டு இருக்கும். அது மாதிரி கல்லுக்குள்ளே ஒரு தேரை இருக்கும். தேரைன்னு ஏதோ ஒரு விதமான ஜந்து. அது எப்படி சாப்பிட்றது, அதுக்கு உணவு என்ன, அது காற்று என்ன, மூச்சு என்ன, அது யாருக்குமே தெரியாது. அதனால தான் அவர் சொல்கிறார் ரொம்ப அழகாக, கல் இடைப்பட்ட தேரைக்கும், அந்த தேரைக்காக இருக்கட்டும், அன்று உற்பவித்திடு கருப்பையுரு சீவனுக்கும். கருப்பையுரு சீவன்னு சொன்னார். இன்னும் பிறக்கலையா குழந்தை. அன்று இன்றைக்கி தான் அது தோன்றியிருக்கு. அதாவது ஒரு கரு உருவாவதற்கு உண்டான முதல் நாள் அன்று அன்றைக்கி தான் உற்பவித்திடு கருப்பையுரு சிவனுக்கும். கருப்பையில் இருக்குது, அது இன்னும் வெளிப்படலை. சீவனுக்கும் அது உள்ளே இருக்கக்கூடிய உயிருக்கும் கூட மல்கும் சராச்சர பொருளுக்கும். சரா அச்சரம் அப்படின்னா சரம்னா செல்லுவதுன்னு அர்த்தம், அச்சரம்னா செல்லாததுன்னு அர்த்தம். அதே ரெண்டு விதமாக இருக்குது அப்படின்னா ரொம்ப விசேஷம் என்னென்னா, செல்லுகின்றது அப்படின்னா உயிருள்ள ஜந்து வந்து செல்லும், எல்லா உயிருள்ள பொருளும் அசையும். இப்போ அச்சரம்னு யாரை சொல்கிறார் அப்படின்னா அதுக்கு உணவு படைச்சாரா அப்படின்னா, அச்சரம்னா என்னென்னா அசையாமல் இருக்கிறது. அசையாமல் எது இருக்கும்னா தாவரம். தாவரங்கள்லாம் வேறு பூமியில் ஊன்றி இருக்கிறதுனால அது அசையாமல் இருக்கும். அப்படி அசையக்கூடிய விலங்கு இனங்களாக இருந்தாலும் சரி, சராச்சரம் செல்லுவது நிலைத்திருப்பது, நிலைத்திருக்கக்கூடிய அதாவது மரங்களாக இருந்தாலும் சரி, மரம் செடி கொடி எல்லாமே நிலைத்திருக்கு. அதான் அச்சரம். ஒரு இடத்த விட்டு அது இன்னொரு இடத்துக்கு போகிறதில்ல, அந்த அதனுடைய வேர் ஊன்றி ஒரே இடத்துல இருக்கும். அதனால் அச்சரம்னா அதை சொல்லலாம். ஏன்னா அவர் உணவு கொடுக்கறத பற்றி சொல்கிறார். சராச்சரம்னா உலகம், உயிரற்ற பொருள் உயிர் உள்ள பொருள் அப்படிங்கிறதையும் நம்ம சாஸ்திரத்தில் சொல்லலாம். ஆனால் இந்த பாடலை பொறுத்த வரைக்கும் உணவு கொடுக்கறத குறிப்பாக பேசிட்டு வர்றார். அதனால் மல்கும் சராச்சர பொருளுக்கும் அப்படிங்கும்போது அசையக்கூடிய விலங்கினமாக இருந்தாலும் சரி, அசையாத மரமாக இருந்தாலும் சரி, ஒரு மரத்துக்கு கூட அம்பாள் உணவு அளிக்கலாம். மரத்துக்கு உணவு அளிக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் தண்ணி தான், ஜலம் தான். ஒரு தண்ணி ஜலம் இல்லைன்னா ஒரு மரம் அழிஞ்சு போய்டுறதே அதிகமான வெப்பத்தினால. அதனால் சராசர பொருளுக்கும் அதோடு மாத்திரம் இல்லாமல் இவாள்லாம் ரொம்ப விலங்கினங்களை சொல்கிறார். யானையிலேருந்து எறும்பு வரைக்கும் எல்லாருக்கும்னு அர்த்தம். அதுக்கப்புறம் கல்லுக்கு இடுக்கில் இருக்கக்கூடிய தேரையை சொல்கிறார். அதுக்கப்புறம் மனித கருப்பையில் இருக்கக்கூடிய அன்று உற்பத்தினா மனிதன்னு இல்லை, எல்லா விலங்கினங்களுக்கும் முழுகாமல் இருக்குது. ஒரு பூனை கூட அது ஒரு கரு உற்பத்தி ஆறுது, ஒரு குரங்கு உற்பத்தி ஆறுது அப்படின்னா எந்த உயிர் ஒரு உயிர்க்குள்ளே அதோட தாய் வயிற்றுக்குள்ளே இருந்து கருப்பையில் இருந்து உற்பத்தி ஆகிற அந்த ஜீவனுக்கு கூட, அதோடு மாத்திரம் இல்லாமல் விலங்கினங்களுக்கும் அசையாத இருக்கக்கூடிய மரங்களுக்கும் பொருளுக்கும் இமையா இவாளெல்லாம் வந்து லோகியம், நம்ம லோகத்தில் பார்க்கக்கூடிய வஸ்து. இவாளுக்கெல்லாம் உணவு கொடுக்கறது கரெக்டு. ஆனால் நம்மளை விட எல்லா விஷயத்திலும் உயர்ந்தவர்கள் வானவர்கள். அவருக்கு இளமையோடு தான் இருப்பா எப்போதும், மரணம் கிடையாது, மூப்பு கிடையாது, பிணி கிடையாது. ஆனால் அவளுக்கும் அம்பாள் தான் உணவு கொடுக்குறாளாம். இமையாத வானவர் குடாத்தினுக்கும்.
வானவர்களுக்கு கண் இமையார் நிலம் தோயார் அப்படின்னு சொல்கிறோம். வானவர்கள் இருக்காளே, தேவர்கள் இருக்காளே, அவளுடைய பாதம் வந்து பூமியில் படாது. நிலம் தோயார், கண் இமையார், அவருடைய கண்கள் வந்து இமைக்காது. அதை எவ்வளோ அழகாக நுட்பமாக சொல்கிறார் பாருங்க தேவதையினுடைய குணத்தை. இமையாத வானவர் குடாத்தினுக்கும், வானவரில் ஏதோ இந்திரன் அக்னி அப்படின்லாம் இல்லை, குடாத்தினுக்கும்னா என்னென்னா 33 கோடி தேவர்களுக்கும் எந்த ஒரு வகுப்பை சார்ந்தவர்களாக தேவர்கள் இருந்தாலும் அம்பாள் தான் அதுக்கு உணவு கொடுக்குறாளாம். குழாத்தின், குழான கூட்டம், குழாத்தினுக்கும் மற்றும் ஒரு மூவர்க்கும் அப்படியே கீழேன்னு சொல்லிட்டே போகிறார். இந்த பூலோகத்தில் இருந்த எறும்புலேருந்து யானை வரைக்கும் சொல்லி, அதுக்கப்புறம் அப்படியே மரம் செடி கொடியெல்லாம் சொல்லி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வானத்துக்கு போயிட்டார். இப்போ வந்து விண்ணவர்களை சொல்லிட்டார். அதோடு மாத்திரம் இல்லாமல் மூவர்க்கும் மற்றும் ஒரு மூவர்க்கும், மற்றும் ஒரு மூவர்க்கும்னா என்ன அப்படின்னா பிரம்மா விஷ்ணு ருத்ரன் இவா 3 பேருக்குமே அம்பாள் தான் சாப்பாடு போடணுமா. மற்றும் ஒரு மூவர்க்கும் ஏன் அவளை மாத்திரம் சிறப்பாக சொல்கிறாருன்னா, அவளால் தானே உலகம் ஆக்கப்படுறது. பிரம்மா உலகத்தை படைக்கிறான், ஆனால் அவனுக்கு சாப்பாடு அம்பாள் போடுறான். விஷ்ணு உலகத்தை காக்கிறான், ஆனால் அவனுக்கு சாப்பாடு அம்பாள் போடுறான். ருத்ரன் உலகத்தை அழிக்கிறார், அவனுக்கு சாப்பாடு அம்பாள் போடுறான். அவ்வளோது சிறப்பு. சாப்பாடோடு மாத்திரம் இல்லாமல் அவரவர்களுக்கு உண்டான காரியம் செலுத்து எல்லாத்துக்கும் ஒரு தாயார் வந்து இந்த உலகத்தை எப்படி தன்னுடைய குழந்தையை எப்படி பாதுகாக்கிறாளோ அது மாதிரி சர்வலோகத்தையும் அவர் பாதுகாக்கிறாங்க. அதில் மற்றும் ஒரு மூவர்க்கும், இந்த மூவர்க்கும்னு சொல்கிறதோடு நிப்பாட்டாமல் இது வரைக்குமே எல்லா தேவதையும் சொல்லிவிட்டார். கடைசியில் யாராவது விட்டு போயிருக்கோ அப்படின்னு ஒரு எண்ணம் அபிராமிப்பட்டிருக்கு, இங்கே சொல்லட்டுமோ சொல்லலையோன்னு. அதனால் யாவர்க்கும் அப்படின்னா எல்லாருக்குமே அவரவர் மனச்சலிப்பில்லாமலே நல்கும். அவரவர் மனச்சலிப்பு இல்லாமலே நல்கும். நல்ல வார்த்தை. என்னென்னா அவாவாளுக்கு என்னென்ன தேவையோ அதை அதை அம்பாளே கொடுக்குறா அப்படி. எல்லாரும் இந்த வார்த்தையை கேட்கும்போது ஏதோ அம்பாள் கொடுக்குறான்னு சொல்கிறா, என்னவோ நாங்கள்லாம் சாப்பிடல, எங்களுக்கெல்லாம் சலிப்பாக தான் இருக்குது அப்படின்னு நாம் நினைக்கிறோம். அப்படி இல்லவே இல்லை. காரணம் என்ன அப்படின்னா, ஒரு கருவிலே குழந்தை உருவாகிறது என்று சொன்னால் முளையிலே பாலானது சுரக்கிறது. அப்போ அது பிறக்கிறதுக்கு முன்னாடியே அதுக்கு உண்டான உணவு அம்பாள் பாதுகாப்பாக தான். நமக்கு புத்தி தெரிஞ்சு நாம் தனியாக வளர ஆரம்பிக்கும்போது தான் அந்த பாவம் அந்த கர்ம வினை நம்மளை தாக்கி ஏதோ ஒரு சில கஷ்டங்களை நாம் அனுபவிக்கிறோம். அம்பாள் வந்து யாருக்கும் கஷ்டம் கொடுக்கறதே கிடையாது, எப்பவுமே கிடையாது. அப்படி தப்பாக யாரும் புரிஞ்சுக்கவே வேண்டாம். இது எப்படி புரிஞ்சுக்கணும் இந்த இடத்துல அப்படின்னா, ஒரு வியாதி இருக்குது ஒரு மனுஷனுக்கு அப்படின்னு சொன்னால் டாக்டர் வந்து மருந்து கொடுக்க தயாராக இருக்கார், மருந்து இருக்குது, அதை வந்து அவர் இலவசமாகவே கொடுக்க தயாராக இருக்கார் அப்படின்னு சொன்னால் அதை சாப்பிடாமல் இருந்தால் அந்த வியாதி பெருகும், அதை உடையவனுக்கு அந்த துன்பம் நீங்காது. அதை முறையாக சாப்பிட்டா அந்த வியாதி பெருகும். அந்த மருந்தை அப்படியே வச்சுட்டு வச்சுட்டு அவள் சாப்பிட முடியாது. யார் மருந்து வச்சுட்டுருக்காளோ அவள் வந்து மருந்து சாப்பிட முடியுமான்னு முடியாது. அந்த மாதிரி அம்பாள் வந்து ஏகப்பட்ட அருள் வச்சுட்டுருக்கா. அவை துன்பப்படுத்தணுங்கிற எண்ணம் எப்பவுமே கிடையாது அம்பாளுக்கு. எல்லாரையும் சௌக்கியமாக தான் இருக்கும். அப்போ நாம் துன்பப்படுறதுக்கு காரணம் நம்மளுடைய பூர்வ ஜென்ம பாவம், அதை நம்ம சரியாக அடைய முடியல, அதனால் கடந்து தடுமாறுறோம். அதனால் எல்லாருக்கும் அப்படிங்கிறார், யாவருக்கும் அவரவர் மனச்சலிப்பில்லாமலேன்னார். அந்த சலிப்பு எதனால் ஏற்படுறது? இந்த பாவம் நாம் தொடர்ந்து பண்ணிகிட்டே வந்திருக்கோம், அதனுடைய விளைவு வரதானே செய்யும். ஒரு கடையில் போய் ஒரு 4 காப்பியை வாங்கி வரிசலாக குடித்தா ஆசை குடிச்சுவிட்டோம், ஆனால் அதுக்கு உண்டான அவஸ்தையை நாம் பட்டு தானே ஆகணும். அது மாதிரி ஆன்மா முதல்ல பாவத்தை பண்ணிவிடுறது, அதுக்கப்புறம் அதுக்கு உண்டான பாவம் தானே, பாவத்தினுடைய விளைவு தானே வரும். அப்போ நாம் அனுபவிக்கிற துன்பத்துக்கு காரணம் நாம தான். ஆனால் நாம் அனுபவிக்கிற இன்பத்துக்கு காரணம் அம்பாளுடைய கருணை, அவளுடைய பெருமை. அதனால் யாவருக்கும் அவரவர் மன சலிப்பில்லாமலே அப்படின்னு சொல்கிறார். மனம் சலிச்சுக்கிறது. இதில் இன்னொரு பெரிய விஷயம் என்ன தெரியுமா? ஆத்ம ஞானத்துக்கு இந்த சரீரம் ரொம்ப முக்கியம். இந்த சரீரம் இல்லைன்னா ஆத்ம ஞானத்தை அடைய முடியாது. ஆனால் ஆத்ம ஞானம் வந்தவா இந்த சரீரத்தில் ஒரு நிமிஷம் கூட இருக்கணும்னு ஆசைப்பட மாட்டான். விராமபட்டர் சொல்லுவார், குடரும் குருதியும் தோயும் குரம்பை அப்படின்னு சொல்லுவார். இது உள்ள யார் இருப்பா அப்படின்னு சொல்லுவார். அப்படி ஒரு சலிப்பை தரும். ஆனால் அதை சலிப்பில்லாமல் இந்த உடலில் வாசம் பண்ணணும். இந்த உடம்பு மேலே உயிர் வைத்திருக்கிற பண்பிற்கு அன்பு என்று பெயர். எப்பொழுதுமே இந்த உடல் மேலே ஒரு உயிருக்கு ஒரு பற்றை உண்டு பண்ணுற வந்து அம்பாள் தான். அதனால் சலிப்பு இல்லாமலேன்னு சொல்கிறார். இந்த வாழ்க்கை சலிக்காமல் பார்த்துக்கிறா, இந்த உடம்பு உயிர் மேலே உள்ள பற்றை சலிக்காமல் பார்த்துக்கிறா. முதல் பற்று அதான். அந்த உடம்பு சலிச்சு போச்சு அப்படின்னா அடுத்த நிமிஷம் உடம்பு தனியாக விழுந்துடும். அற்றது பற்றனில் உற்றது வீடும்பா. இந்த உடல் மேலே உயிர் பற்று விடவே விடாது. அந்த உடல் வந்து நல்லபடியாக இருந்து ஆத்ம ஞானம் வரும்போது தான் அந்த பற்று விடும். அது வரைக்கும் இந்த உடம்பை வந்து சலிக்காமல் பண்ணுறதான் அம்பாள் தான். அந்த பராசக்தியினுடைய ஆற்றலால் தான் இந்த உடல் மேலே நமக்கு ஒரு பற்று இருக்குது. அதை தான் சொல்கிறார், மனச்சலிப்பு இல்லாமலே நல்கும் தொழில் பெருமை உண்டாயிருந்தும். இதெல்லாம் பண்ணக்கூடிய சாமர்த்தியம் சிறப்பு. அது அதனுடைய தன்மையே அது அதனுடைய தன்மையில் செலுத்தக்கூடிய மிகச்சிறப்பானது தான். அந்த தன்மையை உடையவளாக இருந்தும் அடுத்த வாளுக்கு அந்த தன்மையை செலுத்தக்கூடியவளாக இருப்பாள். நிர்மோகினி மோகநாசினி நிர்மமா மோதாகந்திரி அப்படின்னு லலிதாசனம் மாற்றி மாற்றி சொல்லும்.
தான் மோகம் இல்லாதவர் பிறருடைய மோகத்தை அழிப்பவள், தான் பாவம் இல்லாதவள் பிறருடைய பாவத்தை போக்குபவள் அப்படின்னு சொல்லுவாள். அந்த மாதிரி எல்லா சாமர்த்தியம் அம்பாளுக்கு இருந்தும், தோழிரு பெருமை உண்டாயிருந்தும், மிகு நவநிதி உனக்கு இருந்தும், மிகுந்து கொண்டே இருக்கக்கூடிய நவநிதி, சென்று கொண்டிருப்பதனால் செல்வம் என்று பேர். இன்றைக்கி என் கையில் காசு இருக்கும், அதை உடனே கூட ஏதாவது எனக்கு ஒரு தேவைன்னா அந்த காசை கொடுத்து நம்ம பூர்த்தி பண்ணிக்கிறோம். அந்த காசு நம்மளை விட்டு போயிடும், அவர் அதை வாங்கிப்பார், வேற ஒரு இடத்துக்கு போயிடும். அப்போ காசு போயிட்டே தான் இருக்கும், சென்று கொண்டே இருப்பது. அதனால் குறையும். அது எவ்வளோ பெரிய பணமாக இருந்தாலும், குன்றென்ன செல்வமாக இருந்தாலும் எடுத்து செலவு பண்ணினா குறைஞ்சிரும். ஆனால் இந்த இடத்துல என்ன சொல்கிறாருன்னா, மிகு நவநிதி, அம்பாள்கிட்ட ஒண்டி தான் எடுத்தால் அதிகமாக வர செல்வம் அவ்வளவு இருக்குது. மிகு நவநிதி உனக்கு இருந்தும், அபிராமிகிட்ட சொல்கிறார், மிகு நவநிதி உனக்கு இருந்தும், எல்லாம் உனக்கு இருந்தும், நான் ஒருவன். இந்த இடத்துல தெளிவாக சொல்கிறார் அபிராமி பட்டர். தன்னை ஒண்டியும் சொல்கிறார். இது அபிராமி பட்டர் அவருக்காக எல்லாம் சொன்னதில்லை. அபிராமி பட்டர் எவ்வளோதோ அபிராமி கூட அனுபவம் அவருக்கு இருக்குது. அம்பாள் அவ்வளோ தாயா பிள்ளையாக பழகியிருக்கா அபிராமிகிட்ட, அபிராமி பட்டர்கிட்ட. இருந்தாலும் அப்படி பழகினவாளுக்கு அந்த அம்பாளுடைய குணமே வருது பாருங்கள். அம்பாள் எல்லாருக்கும் கருணை பண்ணுற மாதிரி அபிராமி பட்டர் வந்து நம்ம எல்லாருக்கும் அனுகிரகம் கிடைக்கணும், அதனால் உள்ளுணர்வு, தனக்கு உள்ளுக்குள்ளே என்ன உணர்வு இருக்கோ அந்த உணர்வெல்லாம் இந்த இடத்துல சொல்கிறார். நான் ஒருவன் வறுமையில் சிறியனானால், நான் ஒருவன்னு சொல்கிறார், தன்னை சொல்லிக்கிறார். இந்த வறுமையில் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பார் போல இருக்குது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்தாதியில் கூட சொல்லுவார். என்ன அப்படின்னா, மாத்திரை பொழுது மனதில் வையாதார் கோத்திரம் குலம் குன்றி நாளும் குடில்கள் தோறும் பாத்திரம் கொண்டு பலிக்கு உழலா நிற்பர் அப்படின்னார். தெரு தெருவாக போய் பிச்சை எடுக்காமல் இருக்கணும் அப்படின்னா அம்பாளை கும்பிட முடியும். இந்த இல்லாமை சொல்லி ஒருவர் தம்பார் சென்று இழிவுபட்டு நில்லாமைனார். இல்லாமைன்னு தலையை சொரிஞ்சுட்டு அடுத்த வாழ்கிட்ட போய் நிற்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டமான ஒரு செயல் அது. அதை தான் சொல்கிறார் இந்த இடத்துல, நான் ஒருவன் வறுமையில் சிறியனானால், நான் ஒருவன் எனக்கு அப்படின்னு தன்னை ஒத்திய சொல்லுகிறார். மிகு நவநிதி உனக்கு இருந்தும், அதுவும் எப்படி உனக்கு எல்லா செல்வமும் இருந்து, அதுவும் எப்படிப்பட்ட நீ, உலகத்தில் எல்லாருக்கும் எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய நீ, மிகுந்து கொண்டே இருக்கக்கூடிய செல்வத்தை வச்சுருக்கிற நீ, நான் ஒருவன் வறுமையில் சிறியனாக இருந்தால் அப்படின்னா இந்த உலகம் என்ன பண்ணாது? அந்நகைப்பு உனக்கே அல்லவோ. அம்பாளை பார்த்து சொல்கிறார், உலகம் சிரிக்காதா?
நான் பொழுது விடிஞ்சு பொழுது போனால் உனக்கு அபிஷேக தண்ணி கட்டின்னு இருக்கேன், நைவேத்தியம் பண்ணுறேன், புடவை துவச்சி போடுறேன், உனக்கு வந்து அலங்காரம் பண்ணுறேன், மற்ற விஷயங்கள்லாம் நான் கூட இருந்து ஒத்தாசை பண்ணின்னு இருக்கேன், இவ்வளோ இது விஷயத்தையும் நான் பண்ணின்னு இருக்கேன், உன்னை நினச்சி என்னுடைய தாயாருக்கு செய்கிற மாதிரி நான் செஞ்சுன்னு இருக்கேன். நான் வறுமையில் இருந்தால் ஊர் உலகம் உன்னை பார்த்து திட்டாதா? இவர் வறுமையில் இருப்பாராம், திட்டு வாங்கிறது அம்பாள் வாங்குவாளாம். நகைப்பு உனக்கே அல்லவோ அப்படின்னா என்ன அர்த்தம்? எனக்கு எல்லாத்தையும் கொடுத்துடு, என்னுடைய வறுமையை போக்கிடு அப்படின்னு அர்த்தம். அல்கலந்தும்பர் நாடளவெடுக்கும் சோலை. இந்த சோலை அப்படிங்கிறது வந்து மரம் ஒரு இடத்துல செழிப்பாக இருக்குது அப்படின்னா நீர்வளம் மிகுந்திருக்கு. பழைய காலத்தில் விவசாயம் தானே, அந்த அதனால தான் சோலைன்னு சொல்கிறார். இந்த சோலை செழிப்பை குறிக்கக்கூடிய அடையாளம். ஆதி கடவூரின் வாழ்வே, அந்த கடவூரில் இருக்கக்கூடிய அம்பாளே உமையம்மையே, அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி, அவருடைய பாகத்தை விட்டு என்றும் நீங்காமல், பாகம் பிரியாள் நம்மளுக்கு பேர். அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி, அழகாக இருக்கக்கூடிய அருள் வடிவானவளே அபிராமியே அப்படிங்கிறார். இப்போ இதுலேருந்து என்ன பார்க்குறோம் அப்படின்னா, ஒரு சாமிக்கிட்ட நம்ம வழிபாடு பண்ணுறோம் அப்படின்னா அந்த வழிபாட்டுக்கு உள்ள உணர்வு ரொம்ப முக்கியம். அந்த உணர்வை எடுத்து அம்பாள்கிட்ட சொல்லணும். அப்போ நம்ம வந்து நமக்கு தெரிஞ்சவா இருக்கா அப்படின்னு சொன்னால் நம்ம நேரடியாக ஒருத்தரை பார்த்து பேசுகிற மாதிரி அம்பாள்கிட்ட நம்ம பேசணும். அப்படி பேசக்கூடிய மனப்பான்மை நமக்கு வர வேண்டும். ஏதோ நம்ம கோயிலுக்கு போகிறோம் அப்படின்னா கையெடுத்து இப்படி கும்பிட்றோம், பிள்ளையாரை பார்த்தா தலையில் குட்டிக்கிறோம், அது ஒரு அதிகமாக ஒரு ஒரு உள்ளார்ந்த ஒரு அந்த அன்பு இல்லை, வெறும் செயல் இருக்குது, கையை சேர்த்து கும்பிடுற அந்த செயல் இருக்குது. ஆனால் அம்மா அப்படிங்கிற அந்த ஒரு உள்ள உருக்கம் இல்லை. அந்த உள்ள உருக்கம் வேணும்னு கேட்குறார். அதுக்காக தான் சொல்கிறார். இப்போ இது எப்படி இருக்கும்னா, இவாளெல்லாம் நன்னா இருக்காளே, இவாளெல்லாம் நன்னா தானே வச்சுருக்க, என்னை மொத்தம் ஏன் இப்படி வச்சுருக்க, நான் ரொம்ப கஷ்டப்படுறேனோ இல்லையோ அப்படின்னு அந்த உள்ள உருக்கம் அம்பாள்கிட்ட தான் சொந்த தாயார்கிட்ட கேட்குற மாதிரி அந்த உள்ள உருக்கம் இருந்தால் பிரத்யட்சமாக அம்பாள் வந்துடுவா. அந்த உள்ள உருக்கம் நமக்கு இல்லை. மாணிக்கவாசகர் சொல்லுவார், வெங்கட்ட நேனையும் அப்படிம்பார். அது மாதிரி அந்த உள்ள உருக்கம் இருந்து அந்த அந்த உள்ள உருக்கத்தை ஏற்படுத்துகிறார். அதனால் தாயார்கிட்ட பேசுகிற மாதிரி பேசுகிறார். இவ்வளோ பேருக்கும் அனுகிரகம் பண்ணுற, எனக்கு கொஞ்சோண்டு காசு கொடுத்தாருன்னா நான் ஏன் வறுமையில் கஷ்டப்படுறேன் அப்படின்னு உரிமையோடு கேட்கக்கூடிய அந்த உணர்வு நமக்கு வேண்டும். அந்த உணர்வு தான் பிரார்த்தனை. அந்த உணர்வின் வழியாகத்தான் நான் இறைவனை பற்ற வேண்டும் என்று நமக்கெல்லாம் மறைமுகமாக சூட்டி காட்டுகிறார். இந்த பாடலை மீண்டும் ஒரு முறை பார்ப்போமா? பல்குஞ்சரந்தொட்டு எறும்பு கடையானதொரு பல்லுயிர்க்கும் கல்லிடை பட்ட தேரைக்கும் அன்று உற்பவித்திடு கருப்பையுரு சீவனுக்கும் மல்கும் சராசரப் பொருளுக்கும் இமையாத வானவர் குழாத்திருக்கும் மற்றுமொரு மூவர்க்கும் யாவர்க்கும் அவரவர் மனச்சலிப்பிலாமலே நல்கும் தொழிற்பெருமை உண்டாயிருந்தும் மிகு நவநிதி உனக்கு இருந்தும் நான் ஒருவன் வறுமையில் சிறியனானால் அந்நகைப்பு உனக்கே அல்லவோ? அல்கலந்து உம்பர் நாளடவெடு குஞ்சோலை அல்கலந்தும்பர் நாடளவெடுக்கும் சோலை ஆதிகடவூரின் வாழ்வே. அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி அபிராமியே. இந்த பாடலை சிந்திக்கும் பொழுது ஒரே ஒரு செவி வழி செய்தி தான் ஞாபகத்துக்கு வந்துரு. ஒரு மிகப்பெரிய அம்பாள் உபாசகர் இருந்தாராம். அவர் என்ன பண்ணாராம், மேலோகத்துக்கு போயிட்டாராம், அம்பாளுடைய பாகத்துக்கு போயிட்டாராம். போனோடனே அங்கே கடந்த காலத்தையெல்லாம் நினச்சி பார்க்குறாராம் அம்பாளுடைய திருவடி பக்கத்தில் இருந்துட்டு. அப்படிமா அவருக்கு என்ன ஞாபகம் வந்துதான், பூ உலகத்தில் தான் கஷ்டப்பட்டதையெல்லாம் பார்த்து நினச்சி பார்க்குறாராம். அப்போ நல்ல சந்தோஷமான இருந்த காலகட்டத்தையும் நினச்சி பார்க்குறாராம். அவர் எப்போ எப்பெல்லாம் சந்தோஷமாக இருந்தாலோ அப்பப்போ வந்து அம்பாளுடைய காலடி அவர் கூட இருந்த மாதிரியே இருக்கான். அவர் நடந்து வந்த பாதையிலெல்லாம் அவருடைய ரெண்டு பாதம் இருக்குது, கூடவே மகிழ்ச்சியாக இருக்கிற காலத்துல எல்லாம் பார்த்திங்கன்னா அம்பாளுடைய ரெண்டு பாதம் கூட இருக்கா மாதிரியே தெரியுதான், நாலு பாதமாக தெரியறதான். ஆனால் அவர் துன்பப்பட்ட காலத்தில் பார்த்தா ரெண்டு பாதம் தான் தெரியறதான். உடனே அவர் கூப்பிட்டு அம்பாளை கேட்டாராம், ஏம்மா நான் சந்தோஷமாக இருக்கும்போதெல்லாம் நீ என் கூட இருந்திருக்க, நான் துக்கமாக இருக்கும்போது நீ என் கூட இல்லை அப்படின்னு சொன்னா. அதுக்கு அம்பாள் சிரிச்சுட்டே சொன்னாலாம், அதாவது நீ கஷ்டமாக இருக்கும்போது உன்னை தூக்கி சுமந்து நான் நடந்தேன்டா, அது என்னுடைய பாதம், என் முதுகில் நீ இருந்த. அந்த மாதிரி நம்ம கஷ்டப்படுறோம் அப்படின்னா நம்ம தூக்கி சுமக்கிற அம்பாள். அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.